அரிய மூலிகைகள் பற்றிய பல ரகசியங்களை தெரிந்து வைத்திருக்கும் சாமியார் ஒருவரை சந்திப்பதற்காக திண்டுக்கல் அருகே உள்ள சிறுமலைக்கு பயணமானோம். மகிழுந்தில் சென்ற நாம் பின்னர் இருசக்கர வாகனத்தில் பயணத்தை தொடர்ந்தோம். வனத்துறையின் அனுமதி பெற்று மலைப்பகுதியில் நுழைந்த நாம் சுமார் 18 கொண்டை ஊசி வளைவுகளை சந்திக்க வேண்டியிருந்தது. தரைமட்டத்தில் இருந்து 725 மீட்டர் உயரத்திற்கு சென்ற பின்னர் அங்கிருந்து திண்டுக்கல் நகரத்தை திரும்பி பார்த்தோம். அதல பாதாளத்தில் திண்டுக்கல் நகரம் பார்ப்பதற்கு ஆச்சரியமாக தெரியும். வழியில் சிறு தெய்வ வழிபாடு செய்யும் ஒரு தம்பதியரை பார்த்தோம். நாம் சந்திக்க செல்லும் சாமியாரும் இத்தகைய கணவன் மனைவி பிரச்சனைகளை தீர்த்து வைப்பவர்தான். நீண்ட தூர பயணத்திற்கு பின்னர் சிறுமலையின் உச்சியை அடைந்தோம். சிறுமலை என்பது இனிப்பான வாழைப்பழத்திற்கும் சுத்தமான தேனுக்கும் சுவையான பலாப்பழத்திற்கும் புகழ்பெற்றது. இங்கு குதிரைகளும் ஏராளம். நாம் சாமியாரை சந்திப்பதற்காக நடைவழி பயணத்தை தொடர்ந்தோம்.
சிறுமலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல சாமியார்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மூலிகைகள் பற்றி ஆய்வு செய்வதற்காக ஆசிரம் அமைத்து செயல்பட்டு வருகிறார்கள். திருமலையில் நூதனமான குகை சிவன் கோயில் ஒன்று இருக்கிறது. இந்த பாதாள லிங்கத்தை அங்குள்ள சிவனடியார்கள் தினந்தோறும் வழிபாடு செய்கிறார். மிகச்சிறிய அந்த குகைக்குள் காலை முதல் மாலை வரை இடைவிடாது தவம் செய்கிறார்.
சிவனடியார், எத்தனை வருஷமா அங்க இருக்கீங்க?
இங்கே வந்து 65 வருஷமாக இருக்கு.
65 வருஷமா இந்த மலையில இருக்கீங்க. இந்த மலையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
பண்ண வார பொதுமக்களுக்கு அன்னதானம் பாதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க உங்களுடைய தியான முறையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏதோ மக்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக ஒரு ஆன்மீக ரீதியில் கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். இந்த சிவன் கோயில் எதுக்காக இப்படி அமைச்சிருக்கீங்க?
இது வந்து வாயு குபேந்திர மூலை, அந்த மூலையில் தான் நம்ம அந்த லிங்கத்தை வச்சு பாதாள லிங்கம் வச்சு வழிபட்டுட்டு இருக்கோம்.
இதோ இவர்தான் நாம் தேடி வந்த Imayagiri Siddhar என்கிற சாமியார். சஞ்சீவி மலை என அழைக்கப்படும் இந்த சிறுமலையில் கடந்த 30 ஆண்டுகளாக மந்திர மூலிகைகள் பற்றி ஆராய்ச்சி செய்து வருகிறார். அடர்ந்த காட்டுப்பகுதியில் தினந்தோறும் மூலிகைகளை தேடுவதுதான் இவரது வேலை. நமது maaya ulagam நிகழ்ச்சிக்காக பல மந்திர மூலிகைகளின் ரகசியங்களை வெளிச்சம் போட்டு காட்ட தயாரானார் அவர். சாமியார் ஒரு செடியை தேடி கண்டுபிடித்தார். இந்த செடியின் பெயர் பேய் மிரட்டியா. இது அபூர்வ மாந்திரீக சக்தி கொண்டதா.
அந்த செடி பற்றிய ரகசியத்தை சொன்னார் சாமியார்.
நம்ம தமிழகத்தில் வாழ்ந்த சித்தர்கள் கண்டறிஞ்ச பல்லாயிரக்கணக்கான மூலிகைகளை அதிசய அமானுஷ்ய மூலிகையான பேய்மிரட்டி அப்படிங்கிற அதிசய மூலிகை இதுதான். இந்த மூலிகை மூன்று விதமான செயல்களுக்கு பயன்படுங்கிறத பண்டைய காலத்திலே சித்தர்கள் ஆராய்ந்து அறிஞ்சிருக்காங்க. அதை பல ஓலைச்சுவடிகளையும் பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த ரகசியங்களை தான் இன்னைக்கு இருக்கிற தமிழகத்தில் இருக்க பல்வேறு மாந்திரிகவாதிகள் இந்த மூலிகையை ரகசியமாக பயன்படுத்திட்டு வராங்க. அது எது எதுங்கிற விளக்கங்களை உங்களுக்கு விலாவாரியாகவே இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பார்க்க போறீங்க.
அங்கிருந்த தொட்டால் சினுங்கிய செடியை கண்ட நாம் சிறுவயது நினைவாக அதனை தொட்டு விளையாடினோம். இதோ இதுவும் ஒரு மந்திர செடிதானா, இதன் பெயர் மயூர சிகைப்பூண்டு என சொல்லி விளக்கமளித்தார் சாமியார்.
இது மயூரச்சிகை பூண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்கள் கண்டறிஞ்ச அரிய மூலிகையில் இது ஒன்று. இது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மயில் தோகை விரித்த அந்த சாயல்ல இருக்கும். மயூரம் அப்படின்னாலே மயில்னு அர்த்தம். சிகை அப்படிங்கிறது முடியை குறிக்கக்கூடியது. மயில் தோகையை கொண்டு விரிந்திருக்கிறதுனால இதுக்கு பேர் மயில் சிகை பூண்டுன்னு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க.
அடுத்த கட்டமாக மேலும் பல பகுதிகளில் மூலிகை செடிகளை தேடித் திரிந்த சாமியார் மற்றொரு மந்திர மூலிகையை கண்டுபிடித்து பேய் சுண்டை என காட்டினார்.
பண்டைய காலங்களில் சித்தர்கள் பயன்பாட்டில் விளக்குக்கு பதிலாக பயன்படுத்துகிற மூலிகைன்னு சொல்லி முதல் குறிப்பிட்டது பேய் மிரட்டிய மூலிகைன்னு ஒன்று காட்டணும். அது வந்து பூமியோட தரைமட்டத்தில் தான் விளையும். இப்போ மலைப்பகுதிகளில் வந்த பிறகு அந்த மூலிகை அவ்வளோவா விளையாது. அப்போ மலையில் இருக்கிற ஒரு மூலிகையும் சித்தர்கள் குகைகளில் வெளிச்சத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பயன்படுத்தின ஒரு மூலிகை தான் இது. இதுக்கு பேர் பேய் சுண்டைன்னு பேர்.
இத்தகைய மூலிகைகளை கொண்டு பல மாயாஜால வித்தைகளை செய்யப் போவதாக சொன்னார் சாமியார். மூலிகை செடிகளின் மாயாஜாலங்களை காண நாமும் ஆர்வத்துடன் தயாரானோம்.
காட்டுப்பகுதியில் ஒரு சில வீடுகளுக்கு மத்தியில் அமைந்திருக்கிறது இமயகிரி சித்தரின் புதிய ஆசிரமம். திண்டுக்கல் சிறுமலையில் உள்ள இந்த ஆசிரமத்தில் அகத்தியரை மையமாக வைத்து வழிபடுகிறார் இமயகிரி சித்தர். சில முக்கிய ரகசிய மூலிகைகள் பற்றி அவர் விளக்கம் அளித்தார்.
சஞ்சீவி மூலிகை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம தமிழக மக்கள் ஓரளவுக்கு ஒரு 100க்கு ஒரு 50% சராசரி மக்களுக்கு சஞ்சீவி மூலிகை அப்படிங்கிறத பற்றி பழைய வயதானவங்களுக்கெல்லாம் தெரியும். கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சஞ்சீவி மூலிகை அப்படிங்கிறது என்னன்னா, இறந்தவங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு அதிசய ஆற்றல் கொண்டது அப்படிங்கிறது ஓரளவுக்கு பழைய வயசானவங்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ செத்தவங்களை உயிர்ப்பிக்க முடியுமா? அப்போ இது இந்த அறிவியல் உலகத்துக்கு சாத்தியமா அப்படின்னா சித்தர்கள் எல்லாமே அவங்க காலத்தில் கையாண்டிருக்காங்க. அப்போ அந்த மூலிகைகள்லாம் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், இன்னைக்கும் அதை சார்ந்த மூலிகைகள், அந்த அதிசய சக்தி கொண்ட மூலிகைகள் இன்னும் தமிழகத்தில் ஏராளமாக கொல்லிமலை, சதுரகிரி மலை, சுருளிமலை இது போன்ற பகுதிகளில் இன்னைக்கு அந்த அபூர்வ மூலிகைகள்லாம் இருக்கு. ஆனால் கண்டறிஞ்சு எடுக்கிறது தான் ரகசியங்கள் இருக்கு. இப்போ இந்த சஞ்சீவி மூலிகைகளை பார்த்தீங்கன்னா ஒரு 6 வித பரிமாணங்கள் கொண்ட 6 வித சஞ்சீவி இருக்கு. இது இந்த தகவல் யாருக்குமே அவ்வளோ அறிந்திராத ஒரு அரிய விஷயம். இந்த சஞ்சீவி 6 வித பரிமாணங்கள்ல ஒன்று கருட சஞ்சீவி, இன்னொன்று கல்லேரி சஞ்சீவி, மூன்றாவது புல் சஞ்சீவி, நான்காவது விஷகனி சஞ்சீவி, ஐந்தாவது ஜோதி புல் சஞ்சீவி அப்படிங்கிற ஒரு மூலிகை இருக்கு. அது என்னென்ன செயல் விளக்கம் செய்யுங்கிறதை பற்றி இப்போ விளக்கம் கொடுக்குறோம். அடுத்து ஆறாவது இருக்கிற சஞ்சீவி ஒரிஜினல் சஞ்சீவி மூலிகைங்கிறது அதான் சாவலிய கரணி, சந்தான கரணி அப்படிங்கிற பேர்ல பண்டைய கால பெயர்கள் இருந்தது. அந்த சஞ்சீவி மூலிகை 2 வெட்டுப்பட்ட உடலை ரெண்டா பிச்சு போன உடல்களை கூட ஒன்று சேர்த்து இந்த மூலிகையை அரைச்சு தடவுனா திருப்பி உயிர்ப்பிச்சு எழுவாங்கிற அதிசய தகவல் இன்னைக்கும் சித்தர்களோட ஓலைச்சுவடிகள் இருக்கு.
இமயகிரி சித்தரும் அவரது சீடரும் சேர்ந்து மாயாஜால வழிபாட்டுக்கு தயாரானார்கள். எண்ணெய் நிரப்பப்பட்ட 2 விளக்குகளை முன்வைத்தனர். முதல் கட்டமாக பேய்மிரட்டி என்ற பச்சிலையை சுருட்டினார். அதனை நூலால் கட்டினார். ஒரு விளக்கின் மீது அந்த பேய் மிரட்டி திரியை வைத்தார். பின்னர் பேய் சுண்டை பச்சிலையையும் சுருட்டி நூலால் கட்டினார்.
இரண்டாவது விளக்கில் அதனை வைத்தார். பின்பு இரு விளக்குகளுக்கும் தீபம் ஏற்றினார். சுமார் 4:30 மணியளவில் அந்த பச்சிலைகள் அழகிய தீச்சுவாலையுடன் பற்றி எரிய தொடங்கின. இதோ இந்த தம்பதியருக்குள் சமீப காலமாக மனச்சச்சரவுகள் இருக்கிறதா? இமயகிரி சாமியாரை பார்க்க வந்திருந்தார்கள். சாமியார் வெள்ளை பூண்டு ஒன்றை எடுத்து உரித்தார். கையில் வைத்திருந்த ஆண் பேய் மிரட்டி இலையுடன் சேர்த்து கசக்கி பிழிந்தார். குருவும் சீடரும் மாறி மாறி பிழிந்தார்கள்.
பேய் மிரட்டி இலையை நம்ம வசியத்துக்கு பயன்படுத்துறதை பற்றி முன்னாடி சொல்லியிருந்தோம். மூலிகை நேரடியாக காட்டணும். அதில் இலைகள் வந்து ஆண் பெண்ணுங்கிற இனத்தை எப்படி பிரிக்கணுங்கிறதையும் சொல்லியிருந்தோம். அதாவது ஆண் இலையை வந்து பெண் தலையில தேய்க்கணும், பெண் இலையை வந்து ஆண் தலையில தேய்க்கணும்.
முடிவாக பேய் மிரட்டி செடியிலிருந்து சாமியார் சாறு எடுத்தார். அதனை வந்திருந்த பெண்ணிடம் தந்தார்.
ஞாயிற்றுக்கிழமை 9 இலையை பறித்து 3 பல்லு பூண்டை வச்சு நசுக்கி அரைக்கலாம். இப்போ நான் சும்மா இப்போதைக்கு கசக்கி காட்டியிருக்கோம். இதை நீங்கள் அம்மியில் வச்சு அரைச்சும் எடுக்கலாம். ஆண் இலையை பெண் தலையில தேய்க்கணும், பெண் இலையை ஆண் தலையில தேய்க்கணும்.
சில மந்திரங்களை சொல்லியபடி அவரது கணவர் தலை மீது தேய்த்தார் அந்த பெண். இதே போல பெண் பேய் மிரட்டி செடியிலிருந்து சாறு பிழிந்தார் சாமியார். அதனை அந்த பெண்ணின் கணவரிடம் தந்தார். அவரும் அந்த சாறை தனது மனைவியின் தலை மீது தேய்த்தார். இப்போது ஒருவர் மீது ஒருவர் கைகளை வைத்தபடி சில மந்திரங்களை சொன்னார்கள்.
என் பேர் குமரவேல். இவங்க என் மனைவி சுஜாதா. எங்களுக்குள்ள நல்லா போயிட்டு வாழ்க்கை கொஞ்ச நாளாக கொஞ்சம் பிரச்சனைகளாகவே போயிட்டு இருந்தது. அது வந்து ஆரம்பத்தில் வளரும் போதே அது வந்து கிள்ளி எடுத்துடணுன்ட்டு முடிவு பண்ணி என்ன பண்ணலாம்னு யோசிச்சு இப்போ சிறுமலையில் இமயகிரி சித்தரையை பற்றி கேள்விப்பட்டு அவரை பார்க்க வந்தோம். அவர் வந்தப்போ அவர் மூலிகை இதெல்லாம் வச்சு தலையில் தேய்க்க சொல்லி அது எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு. அது இப்போயே எனக்கு வந்து ரொம்ப ஓரளவுக்கு நல்லா மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
இதோ ஓடும் கடிகாரத்தை மூலிகை வேரை கொண்டு நிறுத்தப் போகிறார் சாமியார். நூதனமான வேர் ஒன்றை கையில் எடுத்தார் Imayagiri Siddhar. கடிகாரத்தை முன்னும் பின்னுமாக நமக்கு காட்டினார். பின்னர் கடிகாரத்தின் பின்பக்கமாக மூலிகை வேரை வைத்தார். ஆச்சரியமாக இருந்தது. ஆம், அந்த கடிகாரம் நின்றுவிட்டது. நமது வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் ஒரு முறை செய்து காட்டினார் அவர். கடிகாரம் ஓடாமல் அப்படியே நின்றது. சாமியார் தனது மாய மூலிகை பூஜையை மீண்டும் தொடர்ந்தார். மயூர சிகைப்பூண்டு என்ற அதிசய செடியை எடுத்தார். அதன் இலைகளை பறித்து ஒரு தாயத்திற்குள் நுழைத்தார். இதேபோல் மற்றொரு தாயத்தும் தயார் செய்தார். பின்னர் அந்த தாயத்திற்கு பூஜை செய்தார். சண்டை போட்டு பிரிந்து சென்ற நண்பர்கள் சாமியாரை பார்ப்பதற்காக வந்திருந்தனர். சிறப்பு பூஜைகள் செய்து அந்த தாயத்துகளை ஒருவர் பின் ஒருவராக பெற்றுக் கொண்டனர்.
என்னுடைய பேர் ஹரிகிருஷ்ணன், இவருடைய பேர் லக்ஷ்மணன். நாங்கள் பல வருடங்களாக நாங்கள் வந்து நண்பர்களாக பழகிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு இப்போ சமீப காலமாக எங்களுக்குள்ள பல பிரச்சனைகளும் பல மன சஞ்சலங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. சஞ்சீவி மலையில் வந்து சுவாமி Imayagiri Siddhar வந்து பார்க்கணும்னு சொல்லி என்னுடைய நண்பர் மூலியமாக நான் கேள்விப்பட்டதுனால இங்கே வந்தேன். சுவாமி இப்போ வந்து எங்களுக்கு தாயத்து கொடுத்துருக்குறாங்க. இது இன்னைக்கு வந்ததுலேயே எங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுது. நானும் அவரும் பழையபடி இதே நட்பு தொடருவோம்.
திசை காட்டும் கருவி இது. ஆடியபடி இருக்கும் இந்த கருவி மீது சாமியார் கைகளை அசைத்தார்.
அது முன்பு போலவே இருந்தது. அடுத்த கட்டமாக மூலிகை செடியை அதன் மீது காட்டினார். ஆச்சரியமாக அது சுற்றிச் சுழல ஆரம்பித்தது. இதோ மயிரிழை போல் இருக்கும் இதன் பெயர் புல் சஞ்சீவியா. மாந்திரீகத்திற்கு பயன்படும் இந்த புல்லை ஒரு குவளையில் உள்ள தண்ணீரில் நனைத்து எடுத்தார். அந்த சாதாரண புல் தானாகவே சுற்றிச் சுழல ஆரம்பித்தது. ஒரு தாம்பாள தட்டில் பல தீய்ந்து போன மின் விளக்குகள் இருந்தன. அதிலிருந்து ஒரு விளக்கை எடுத்தார் சாமியார். அதனை பாறை ஒன்றின் மீது தட்டி உடைத்தார். கல் எலி சஞ்சீவி என்ற மூலிகையை எடுத்து கடித்துச் சுவைத்தார்.
கல்லெலி சஞ்சீவி வந்து பாறைகள்ல உள்ள குகைகள், அதாவது தனக்கு வந்து வலை ஏற்படுத்திக்கிறதுக்காக பாறையை சுரண்டி குடையிறதுக்காக ஒரு மூலிகை வேற பயன்படுத்தும். அந்த மூலிகை வேற கடிச்சு அதை நல்லா அது மெல்லும். அந்த மூலிகை வேற மென்ன பிறகு அது பல்லுக்கு ஒரு அபூர்வ சக்தி வந்துடும். அதுக்கப்புறம் அது நேராக போய் பாறைகளை வந்து ஈஸியாக பற்களே கடிச்சு தொலை போடும். அது போல நம்ம ஒரு செயலை செஞ்சு காட்டும். அந்த கல்லெலி சஞ்சீவியோட மூலிகையோட பவர் கொண்டதான் இந்த மூலிகையும்.
இதோ உடைந்து போன விளக்கு கண்ணாடி துண்டை வாயில் போட்டு நரநர என கடித்தார். அதேபோல் மற்றொரு கண்ணாடி துண்டையும் வாயில் போட்டு கடித்துச் சுவைத்தார்.
இது ஒரு வகை கிழங்கு. இதன் பெயர் ஆகாச கருடன் கிழங்கா. இதனை வீட்டு வாசலில் கட்டி வைத்தால் எந்தவித பேய் பிசாசு ஏவல் பில்லி சூனியமும் நெருங்காதாம்.
இதுக்கு பேர் ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு பேர். இது மலைப்பகுதிகளில், மலைக்கு மேலே கிடைக்காது, மலையோட பகுதிகளில் கீழே தரைத்தளத்தில் மட்டும்தான் கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வ மூலிகை இது. இது ஆகாச கருடன் கிழங்கு. இது ஒரு ஆகாயத்தில் பறந்து போகிற அந்த ஒரு சாயலில் இருக்கும். இது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பருந்து பறந்து போகிற மாதிரி கட்டி தொங்க விட்டோம்னா ஒரு பருந்து தூரத்தில் பறந்து போகிற மாதிரியே தெரியும். இது பண்டைய காலங்களில் தமிழக குடும்பங்களில் இதை ஒரு திருஷ்டி தோஷங்கள், ஏவல், பில்லி சூனியம், எதிரிகளால் ஏவல் பட்டால் அந்த ஏவலை தடுக்கிறதுக்காக இதை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க பண்டைய காலம் தொட்டே.
அதனை தனது புதிய ஆசிரம வாசலில் கட்டி தொங்கவிட்டார். முடிவாக வானவெளி மண்டலத்தை பார்த்து தியானம் செய்தார் இமயகிரி சித்தர். அப்போது நேரம் மாலை 6 மணி. அந்த பச்சிலை விளக்குகள் எப்போதும் நிற்காமல் அசராமல் எரிந்து கொண்டே இருந்தன.